ராமனை விட ராமநாமத்திற்கே சக்தி அதிகம், பகவானை விட பகவான் நாமத்திற்கு சிறப்பு அதிகம் என்று சொல்வார்கள். இதற்கு ஒரு கதை சொல்வதுண்டு. காசியிலேயே ஒரு செல்வந்தர் இருந்தார். மிக சிறந்த வள்ளல். ஆனால் பூர்வ ஜென்ம பலனாக அவரை தொழுநோய் பற்றி கொண்டது. வாரி வாரி வழங்கிய அந்த செல்வரை நன்றாக கவனித்துக் கொள்வதற்காக அவரிடம் உதவிகள் பெற்ற பலரும் முன்வந்தனர். அந்த செல்வந்தரின் நோய் முற்றி போய் புழுக்கள் நெளியத் தொடங்கின. தாம் யாருக்கும் பாரமாக இருப்பதை அவர் விரும்பவில்லை. தனது நண்பர்களையும் ஆதரவாளர்களையும் அழைத்து தன்னை கங்கை கரைக்கு கூட்டி செல்ல சொன்னார். தான் கங்கையில் மூழ்கி இறந்துவிடப் போவதாகவும் தன் மேல் உண்மையான அக்கறை இருந்தால் ஒரு கல்லை அவர் உடலில் கட்டும்படியும் வேண்டினார். அவர் மேலும் மேலும் வற்புறுத்தவே அவருடைய இடுப்பில் ஒரு கல் கட்டப்பட்டது. அவரை சுற்றி நின்றவர்கள் அழுது கொண்டிருந்தனர். அந்நேரம் அங்கே கபீர்தாசன் சீடர் பத்மநாபர் என்னும் பெயருடையவர் வந்தார். அங்கே என்ன நடக்கிறது என்று விசாரித்தார். நடப்பதை அறிந்ததும் அங்கிருந்தவர்களிடம், நான் சொல்கிறபடி நீங்கள் செய்தால் அவரை காப்பாற்றி விடலாம், செய்வீர்களா என்று கேட்டார். எங்கள் உயிரை வேண்டுமானாலும் கொடுக்கிறோம் என்றனர் சிலர். ஒரு உயிரை காப்பாற்ற வேறு உயிர்கள் தேவையில்லை. நீங்கள் எல்லோரும் ஒரே மனதுடன் நான் சொல்வதை 3 முறை திருப்பி சொல்ல வேண்டும் என்றார். சரி என்றார்கள். உடனே அவர் எல்லோரையும் எழுந்து நின்று கைகூப்பிக் கொண்டு 3 முறை ராமநாமத்தை சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே ராமர் கோயிலுக்கு சென்று பிரார்த்தித்தோம், ஏதும் நடக்கவில்லை என்றார்கள். ராமனை தொழுது நடக்கவில்லை என்றால் ராமநாமத்தால் நடக்கும், முயன்று பாருங்களேன் என்றார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒரே சிந்தையோடு 3 முறை ராமநாமத்தை கூறினார். செல்வந்தர் இடுப்பில் கட்டிய கல் அறுந்து விழுந்தது. அவரது நோய் நீங்க பெற்று புது பொலிவுடன் விளங்கினார். எல்லோரும் பத்மநாபரை போற்றினார். எல்லாம் குருவருள் என்றார் அவர். எல்லோரையும் அழைத்துக் கொண்டு கபீர்தாசரிடம் சென்றார். எல்லாவற்றையும் கேட்ட கபீர்தாசர் மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக கோபம் கொண்டார். பத்மநாபரை பார்த்து, நீ என்னிடம் கற்றுக்கொண்டது இவ்வளவுதானா? ராமநாமத்தை ஒரு முறை சொன்னாலே போதுமே, அவர் குணமாகி இருப்பாரே. அதன் திறமை அறியாமல் 3 முறை சொல்ல செய்து ராமநாமத்தின் பெருமையை குறைவாக மதிப்பிட்டு விட்டாயே என்றார் கபீர்தாசர். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜனனமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராம என்ற இரண்டெழுத்தினால் நன்மைகள் பலவும் செல்வங்களும் வழங்கும் ராமநாமம். புண்ணியத்தை பெருக்கி பாவத்தை சிதைத்துவிடும் சக்தி படைத்தது ராமநாமம். மனித வாழ்வில் நோய் நொடி ஏற்படா வண்ணம் பாதுகாத்து மரண பயத்திலிருந்து மீட்க உதவுவது ராமநாமம். இத்தனை சிறப்பு வாய்ந்த ராமநாமத்தை நாமும் ஜபித்து வாழ்வில் படும் துன்பங்களிலிருந்து விடுபடுவோமாக. இன்னும் ஒருபடி மேலே சென்று வேண்டிய நற்பலனை பெற ஸ்ரீராம ஜெயம் எழுதினால் மனம் ஒருமைப்படுவதுடன் மனதார வேண்டிக் கொண்ட அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கும் வல்லமை ராமநாமத்திற்கு உண்டு. குழந்தைகளுக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுத வைத்தால் அவர்களின் படிப்பு திறன் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது.